ஹலோ.
அம்மா கங்கா தேவியா?
ஆ ஆமா.
இல்ல முடக்குவாதம் எத்தனை வருஷமா? 2.5 வயசுல இருந்து இருக்கா?
2.5 வயசுல இருந்து இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது.
அப்ப எப்படி பாத்தீங்க?
புரியல.
அப்ப எப்படி பார்த்தாங்க?
அப்போ தெரியல. ஒரு சின்ன வயசுல இருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு டாக்டர்கிட்ட தான் பாத்துட்டு இருக்கேன். அவங்க தான் ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க, இது சரி பண்ணவே முடியாது, இது நீ சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படி சொல்லிட்டாங்களா?
ஆ ஆமா.
அப்ப வலி வலி எங்கெல்லாம் இருந்தது?
அந்த குட்டி குட்டி ஜாயின்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வலிக்கும்.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வீக்கமாவும் இருக்கும். இந்த மணிக்கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கெல்லாம் ரொம்ப வலி இருக்கும், வீக்கமும் இருக்கும்.
ம் சரி. முழங்கால் மொட்டு
அதுவும் வலிக்கும்.
எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்குமா?
உடம்பு ஃபுல்லாவே எல்லா ஜாயினுமே வலிக்கும். கழுத்து இந்த பின்னாடி நரம்பெல்லாம் ரொம்ப வலிக்கும்.
ஆ எல்லாமே வலிக்கும். சரி.
ஆமா.
அப்புறம் காலையில
காலையில எழுந்திருக்கவே முடியாது, அப்ப ரொம்ப வலிக்கும்.
ஆ
அந்த மாத்திரை நான் போட்டாலுமே வலிக்கும்.
போட்ட.
சும்மா அப்படியே நடமாடிட்டு திரியுவேன், அவ்வளவுதான்.
ம் சரி, ஓகே. இங்க மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு?
அவ்வளோ எப்படி சொல்றது, ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு.
சரி, ஓகேம்மா. என்னென்னலாம் குறைஞ்சிருக்கு, இன்னும் என்னென்ன?
வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ
ஒரு டைம் சாப்பிட்டாலே நல்லா தெரியுது அது.
ஸ்டெராய்டு மாத்திரை எல்லாம் நிப்பாட்டிட்டீங்களா? அந்த ஒரு மாத்திரை ஒண்ணு போடுவேன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் நிப்பாட்டியாச்சுல?
ஆமா. ஆமா. நான் ஃபர்ஸ்ட் நாள் போனேன், அன்னைக்கு நைட்டு மட்டும் கொஞ்சோண்டு போட்டேன். அப்புறம் மக்கிய நாள்ல இருந்து அது போடல.
போடல. அது இனி போடாதீங்க, நிப்பாட்டிருங்க.
ஆ
ஸ்டெராய்டு சரியா?
ஆ சரி. ஆ
புளி போட்டு மீன் குழம்புலாம் சாப்பிடாதீங்க. மீன் குழம்பு சாப்பிடணும்னா தேங்காய் அரைச்சு போட்டு சாப்பிடுங்க, சரியா?
ஆ ஆ சரி.
கொஞ்சமா தேங்காய் அரைச்சு போட்டு சாப்பிடுங்க. புளி ஊத்துனீங்கன்னா புளிக்கே வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு சில பேர்த்துக்கு வாதம் அதிகமாயிரும்ல, அதனால பித்தமும் அதிகமாயிட்டு ஒமட்டும்.
ஆ ஆ
பித்த நீர் கொஞ்சம் அதிகமாயிட்டு வந்துச்சுன்னா ஒமட்டும்.
ஆமா, வாமிட் வர்ற மாதிரியே இருக்கு, ஆனா வர மாட்டேங்குது.
ம் ம் மருந்து லூஸ் மோஷன் வந்து லாக்ஸ் பவுடர் வந்து இப்போ உங்க உடம்பு வெயிட் கம்மியா?
லூஸ் மோஷனும் போணுச்சு. ஆமா.
வெயிட் கம்மி.
ஆ
சரி, ஓகே. இப்ப வெயிட் போடணும், அதுக்கப்புறம் அதுதான் அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட். ஃபீவர் எதுவும் வருதா?
ஆ அந்த கை கால் வலி இருக்கும்போது ஃபீவர் வந்துரும்.
இப்போ மருந்து எடுத்ததுக்கு அப்புறம் வந்துச்சா?
இல்ல இல்ல வரல.
வரல இல்ல.
ஆ
வீக்கம்லாம் குறைஞ்சிருக்கா?
வீக்கம் அப்படியே தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆனா எப்பவும் ஒரு வலி இருந்துட்டே இருக்கும், அது இப்ப இல்ல.
நீங்க ஒல்லியா இருக்கிறதுனால எலும்பெல்லாம் கண்டு கண்டா தெரியுமா இருக்கும்.
ஆ ஆமா, அப்படிதான் இருக்கு.
வீக்கம்னா உள் வீக்கம்லாம் நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். வீக்கம் குறைஞ்சதுன்னா தான் உங்களுக்கு வலி குறைஞ்சிருக்கும். சரியா?
ஆ.
மோஷனும் நல்லா ஃப்ரீயா போயிடுச்சு அப்படின்னா இன்னும் நல்லா வீக்கம்லாம் நல்லா குறைஞ்சிரும். பயப்பட வேண்டாம். மார்னிங் எந்திரிக்கிறப்போ அந்த விரப்பு தன்மைலாம் குறைஞ்சிருக்கா?
ஆ, ரொம்ப குறைஞ்சிருக்கு.
ரொம்ப குறைஞ்சிருக்கு. சரி, ஓகே.
ஆ.
அப்புறம் இன்னொன்னு விவிஎம் பெயின் சிரப்னு ஒண்ணு கொடுத்துருக்கேன், அதை வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் டோட்டலா முடக்குவாதம் இல்லாம முறியடிக்க முடியும். சரியா?
ஆ.
ம். அந்த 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 டானிக்கும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா கேட்கும்.
ஆ, சரி.
சரியா?
ஆ சரி.
கொஞ்சம் நல்லா உடம்புல நல்லா இம்யூனிட்டி பவர் நல்லா வந்துருச்சுன்னா சரி பண்ணி வந்துடலாம். ம்.
ஆ ஓகே.
காலெல்லாம் அசைக்க முடியாம நடக்க முடியாம தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரிலாம் இருக்கா?
அது முன்னாடி இருந்துச்சு, உட்கார்ந்து இருந்துட்டு எந்திரிச்சா அப்படி இருக்கும், டக்குன்னு கீழே வைக்க முடியாது காலு.
ஆ
இப்போ உங்க மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல.
சரி, ஓகே. இப்போ கால்லாம் கொஞ்சம் நல்லா அசைச்சு அசைச்சு பாத்துக்கோங்க. இது எவ்வளவு நம்ம நடக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுக்கு நல்லது.
ஆ.
அப்படி உட்காந்துடக்கூடாது.
ஆ.
சரியா?
ஆ.
நல்லா கால்லாம் நல்லா கொஞ்சம் நீட்டி நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சுடு தண்ணி வச்சு நல்லா ஒரு ஒத்தனம் கொடுத்துக்கோங்க காலையில குளிக்கிறதுக்கு.
ஆ.
சரியா?
ஆ.
அப்புறம் வந்து சத்தா நல்லா சாப்பிட்டுக்கிடுங்க. ஃபுட் நல்லா எடுத்துக்கலாம்.
ஆ.
சரியா? வேற ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க. சரியா?